வணக்கம். வசையின் வாசிப்புகளில் சிவகாமியின் சபதம் நான்காம் பாகம் சிதைந்த கனவு, அத்தியாயம் இருபத்தி ஒன்பது, தேச துரோகியின் இரண்டாம் பாகம். இப்படி நெருப்பை கக்கும் வார்த்தைகளை நாகநந்தி கூறிக்கொண்டிருக்கும் போதே நதியின் மறுகரையோடு விரைந்து வந்தவர்கள் மேற்கே சற்று தூரத்தில் இருந்த மூங்கில் மரப்பாலத்தின் வழியாக நதியை கடந்து சக்கரவர்த்தியும் பிச்சுவும் இருந்த பாறையை அணுகினார்கள். நாகநந்தி தமது சொல்லை காரியத்தில் நடத்தி வைக்கும் பொருட்டு இரண்டடி எடுத்து வைத்தவர் புனராலோசனை செய்து தமது எண்ணத்தை மாற்றிக்கொண்டவர் போல தயங்கி நின்றார். வருகிறவர்கள் என்ன செய்தி கொண்டு வருகிறார்கள் என நிச்சயமாய் தெரிந்து கொள்ளும் பொருட்டு அவர் அவ்விதம் நின்றார் போலும். வந்தவர்கள் எல்லோருடைய முகத்திலும் கவலையும் பீதியும் குடிகொண்டிருப்பதை பார்த்த சக்கரவர்த்தி மிக்க வியப்படைந்து, எல்லோரும் கும்பலாக வந்திருக்கிறீர்களே, என்ன விசேஷம்? ஏதாவது முக்கியமான செய்தி உண்டா என்று கேட்டார். ஆம் பிரபு, மிகவும் முக்கியமான செய்திதான். ஆனால் நம்பவே முடியாத செய்தி, சொல்லுவதற்கும் தயக்கமாக இருக்கிறது என்று சளுக்க சாம்ராஜ்யத்தின் பிரதம மந்திரி கூறினார். அது என்ன அவ்வளவு முக்கியமான செய்தி? எங்கிருந்து யார் கொண்டு வந்தார்கள்? ஏன் எல்லோரும் இப்படி பயந்து சாகிறீர்கள்? யாராவது பகைவர்கள் சளுக்க சாம்ராஜ்யத்தின் மீது படையெடுத்து வருகிறார்களா? சீக்கிரம் சொல்லுங்கள். மகா பிரபு, தாங்களே சொல்லிவிட்டீர்கள். இது என்ன பிதற்றல்? நான் என்ன சொன்னேன்? பகைவர்கள் சளுக்க ராஜ்யத்தின் மீது படையெடுத்து வருவதாக சொன்னீர்களே, அதுவா உண்மை? ஆம் சக்கரவர்த்தி, அதிசயமான செய்திதான். யார் அந்த சத்ரு? வடக்கே ஹர்ஷவர்த்தனராக இருக்க முடியாது. அவரிடமிருந்து சமீபத்திலே சிநேகம் நிறைந்த அழைப்பு கடிதம் வந்திருக்கிறது. மற்றபடி மேற்கேயும் கிழக்கேயும் சத்துருக்கள் இல்லை. வந்தால் தெற்கே இருந்து தான் வர வேண்டும். யார் காஞ்சி மாமல்லன் படையெடுத்து வருகிறானா? அப்படித்தான் தகவல் பிரபு. ஒரு நாளும் நான் நம்ப மாட்டேன். அப்படியே இருந்தாலும் எதற்காக நீங்கள் இப்படி கலக்கமடைந்திருக்கிறீர்கள்? என்ன மூழ்கி போய்விட்டது? பெருமானே, நம்முடைய சைன்யத்தில் பெரும் பகுதி நர்மதை கரையில் இருக்கிறது, இன்னொரு பெரும் பகுதி வேங்கியில் இருக்கிறது என்று பிரதம மந்திரி தயக்கத்துடன் கூறினார். அதனால் என்ன? மாமல்லன் காஞ்சியிலிருந்து வருவதற்குள் நம்முடைய சைன்யங்களை வாதாபிக்கு கொண்டு வர முடியாதா? மாமல்லன் காஞ்சியில் இல்லை பிரபு. பல்லவ சைன்யம் வடபெண்ணையை கடந்து ஒரு வாரம் ஆகிறது. இப்போது துங்கபத்திரியை நெருங்கி இருக்க வேண்டும்.
இது என்ன விந்தை? செய்தி யார் கொண்டு வந்தது? இதோ இவர்கள் வாதாபியிலிருந்து கொண்டு வந்திருக்கிறார்கள். இரவு பகல் எங்கும் தங்காமல் விரைந்து வந்திருக்கிறார்கள் என்று பிரதம மந்திரி சொல்லி இரு தூதர்களை முன்னால் நிறுத்தினார். உங்களை யார் அனுப்பினார்கள்? ஓலை ஏதாவது கொண்டு வந்திருக்கிறீர்களா என்று புலிகேசி திகைப்புடன் கேட்டார். இல்லை பெருமானே, ஓலை எழுதுவதற்கு கூட நேரமில்லை. வாதாபி கோட்டை தலைவர் வாய்மொழியாக செய்தி சொல்லி அனுப்பினார். நாங்கள் ஆறு பேர் ஐந்து நாளைக்கு முன்பு கிளம்பினோம். வழியில் நாலு பேர் விழுந்து விட்டார்கள். இரண்டு பேர் தான் மிஞ்சி வந்து சேர்ந்தோம். மந்திரி, இவர்கள் பேச்சு உண்மையாக இருக்க முடியுமா? மாமல்லன் இலங்கை படையெடுப்புக்காக கப்பல்கள் கட்டி கொண்டிருப்பதாக வல்லவா நாம் கேள்விப்பட்டோம். ஆம் பிரபு, நம்புவதற்கு கஷ்டமாகத்தான் இருக்கிறது. ஆயினும் இவர்கள் வாதாபி கோட்டை தலைவரின் லட்சணையை கொண்டு வந்திருக்கிறார்கள். இவர்களுக்கு பின்னால் விவரமான ஓலையோடு வேறு தூதர்களும் வருகிறார்களாம். இவர்கள் சொல்லுவது உண்மையாக இருந்தால் பல்லவ சைன்யம் இப்போது துங்கபத்திரையை கடந்திருக்க வேண்டும். துங்கபத்திரை கரையில் இருந்த சைன்யத்தை அந்த பிரதேசத்தில் பஞ்சம் என்று கொஞ்ச நாளைக்கு முன்பு தான் வேங்கிக்கு அனுப்பினோம். புலிகேசி சற்று நேரம் ஸ்தம்பித்து நின்றார். சட்டென்று அவர் மனதில் ஏதோ ஒரு உண்மை உதயமாகி இருக்க வேண்டும். சற்று தூரத்தில் நின்று மேற்படி சம்பாஷணையெல்லாம் கேட்டுக்கொண்டிருந்த நாகநந்தியின் முகத்தை ஏறிட்டு பார்த்தார். மறுபடியும் பிரதம மந்திரியை நோக்கி, மந்திரி, நமது ஒற்றற்படை என்ன செய்து கொண்டிருந்தது? மாமல்லன் படையெடுப்பை குறித்த செய்தி நமக்கு ஏன் முன்னாலேயே வரவில்லை? காஞ்சியில் இருந்து பல்லவ சைன்யம் புறப்பட்ட செய்தி கூட நமக்கு ஏன் வாதாபியில் இருக்கும் போதே கிடைக்கவில்லை என்றார். பிரதம மந்திரி வணக்கத்துடன், பிரபு, ஒரு வருஷத்துக்கு முன்னால் நம் ஒற்றற்படை தலைவர் வேலையிலிருந்து நீக்கப்பட்டார். அவர் வகித்த பொறுப்பை நமது பிச்சு ஏற்றுக்கொண்டார். அடிகளைத்தான் கேட்க வேண்டும் என்றார். சக்கரவர்த்தி உள்பட அங்கிருந்த அனைவருடைய கண்களும் அப்போது பிச்சுவை நோக்கின. புலிகேசி, அடிகளே, மாமல்லனுடைய படையெடுப்பு செய்தி தங்களுக்கு முன்னாலே தெரியுமா? வேண்டும் என்றே என்னிடம் சொல்லாமல் மறைத்து வைத்திருந்தீர்களா என்று கேட்டார். தம்பி, உன் கேள்விக்கு இவர்கள் எல்லோருடைய முன்னிலையும் நான் மறுமொழி சொல்ல வேண்டுமா என்றார் பிச்சு. அடிகளே, சற்று முன்னால் சொன்னதை மறந்து விட்டீர்களா? தங்களுக்கும் எனக்கும் இனி யாதொரு உறவும் இல்லை என்று சொல்லவில்லையா? இப்போது என்னத்திற்காக உறவு கொண்டாட வேண்டும்? உண்மையை உடனே சொல்லுங்கள். அப்படியானால் சொல்லுகிறேன். மாமல்லன் படையெடுப்பு செய்தி எனக்கு முன்னமே தெரியும். நன்றியில்லாத பாதகனாகிய உனக்கு தண்டனை கிடைக்கும் பொருட்டே உன்னிடம் சொல்லவில்லை என்று நாகநந்தி கர்ஜித்தார்.
இந்த தேச துரோகியை பிடித்து கட்டுங்கள் என்று சக்கரவர்த்தி கட்டளையிட்டதும் அங்கு நின்ற எட்டு பேரும் பிச்சுவை சூழ்ந்து கொண்டார்கள். பிச்சு மடியில் செருகியிருந்த வளைந்த சிறு கத்தியை பளிச்சென்று எடுத்துக்கொண்டு, ஜாக்கிரதை, அருகில் நெருங்கியவன் உடனே யமலோகம் போவான் என்றார். எட்டு பேரும் தத்தம் உடையல் வாளை உரையில் இருந்து விரைவாக எடுத்துக்கொண்டார்கள். அப்படி செய்யுங்கள், சூர சிகாமணிகள் எட்டு பேர் சேர்ந்து ஒரு பிச்சுவை கத்தியால் வெட்டி கொள்ளுங்கள். புலிகேசி சக்கரவர்த்தியின் பெருமை உலகமெல்லாம் பரவும். மாமல்லன் கூட பிரமித்து திரும்பி போய்விடுவான் என்று பிச்சு பரிகாச குரலில் கூறினார். அதை கேட்ட புலிகேசி, நில்லுங்கள், அந்த நீச துரோகியை கொன்று உங்கள் கத்தியை மாசுபடுத்திக் கொள்ள வேண்டாம், விலகுங்கள் என்று கூறினார். அவ்விதமே எட்டு பேரும் விலகிக் கொண்டார்கள். எனினும் சக்கரவர்த்தியின் பேரில் பிச்சு பாய்ந்துவிடக் கூடும் என்று எண்ணி ஜாக்கிரதையாகவே நின்றார்கள். பிச்சுவை பார்த்த புலிகேசி சக்கரவர்த்தி கூறினார், அடிகளே, உம்முடைய உயிரை வாங்குவது தவறு. உம்மை நம்பிய சகோதரனுக்கும் உமது நாட்டுக்கும் நீ செய்த மகா துரோகத்துக்கு அது தக்க தண்டனையாகாது. நீண்ட காலம் நீர் உயிர் வாழ்ந்து உம்முடைய பாவத்துக்கு பிராயச்சித்தம் செய்து கொள்ள வேண்டும். உம்முடைய துரோகத்தை நினைத்து நினைத்து கண்ணீர் விட வேண்டும். மனித உருக்கொண்ட துஷ்ட பைசாசே, போ, வாதாபிக்கு சென்று உன்னுடைய மோகினியையும் அழைத்துக் கொண்டு போ. உன் வாக்கை இந்த விஷயத்திலேயாவது நிறைவேற்று. இனி என் உயிர் உள்ள வரையில் என் முகத்தில் விழிக்க வேண்டாம். ஒரு பெண்ணின் மோகத்துக்காகவே ஒரு ராஜ்யத்தையே விற்க துணிந்த நீசனே, போ. நெடுங்காலம் உயிரோடு இருந்து உன்னுடைய துரோகத்தை நினைத்து அழுது கொண்டீர். ஆத்திரம் ததும்பிய குரலில் விம்மலோடு கலந்து புலிகேசி கூறிய மேற்படி கடுமொழிகளை கேட்டுக்கொண்டு நாகநந்தி கற்சிலையைப் போல் நின்றார். புலிகேசி நிறுத்தியதும் ஒரு வார்த்தையும் மறுமொழி கூறாமல் நதிக்கரையோடு கிழக்கு நோக்கி நடக்கத் தொடங்கினார். பிச்சு போகும் திசையையே உற்று பார்த்து கொண்டிருந்த புலிகேசி அவர் மறைந்ததும் சட்டென்று திரும்பி தம் கண்களில் ததும்பிய கண்ணீரை துடைத்துக் கொண்டார். பிறகு அங்கு நின்றவர்களை பார்த்து, மந்திரி, சேனாதிபதி, இந்த தூதர்கள் கொண்டு வந்த செய்தி உண்மையாகத்தான் இருக்க வேண்டும். இதில் சந்தேகம் வேண்டாம். புத்த பிச்சுவின் விஷயத்தில் நீங்கள் எல்லோரும் செய்த எச்சரிக்கையை நான் அலட்சியம் செய்து விட்டேன். அதன் பலனை நானும் நீங்களும் அனுபவிக்கப் போகிறோம் என்றாலும் மோசம் ஒன்றும் போய்விடவில்லை. புலியின் வாய்க்குள்ளே வேண்டுமென்று தலையை விடுவது விளையாட்டான காரியம் அல்ல என்பதை மாமல்லனுக்கு கற்பிப்போம். துங்கபத்திரையை கடந்து வந்த பல்லவ வீரன் ஒருவனாவது திரும்பி போகாமல் அதாகதம் செய்வோம். என்னுடைய தென்னாட்டு படையெடுப்பு பூரண வெற்றி அடையவில்லை என்ற குறை என் மனத்தில் இத்தனை நாளும் இருந்து வந்தது. அந்த மனக்குறை இப்போது தீர்ந்துவிடப் போகிறது. பல்லவ நாடு செலுக்க சாம்ராஜ்யத்தோடு சேர்ந்து ஒன்றாகிவிடப் போகிறது என்றார். தொடரும். வசியின் வாசிப்புகளை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. உங்க கருத்துக்களை கமெண்ட்ல பதிவு பண்ணுங்க. நன்றி.